தனுர் மாதம் ஆகிய மார்கழி மாதத்தோட கடைசி நாளுக்கு வந்துட்டோம் கொஞ்சம் அந்த போகி எஃபெக்டில் இது மாதிரி இருக்குது பாருங்கள் கொஞ்சம் ஸ்மோக்கியாக இருக்குது இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது பாசனத்தை சேர்ந்து இன்றைக்கி பார்ப்போம் பொதுவாக வைணவ கோயில்கள் எல்லாத்துலேயுமே சொல்லும் பாசனம் சிற்றஞ்சிறுகாலே வந்துண்ணே சேவித்தன் புற்றாமரிடியை போற்றும் பொருள் கேளாய் பெற்ற மேய்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைக்கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழை பிரிவிக்கும் முந்தனோடு ஒற்றுமையாவோம் உனக்கே நாம் செய்வோம் மற்றே நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் வங்கக் கடல் கடைந்து மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சே இழையார் சென்றிறி அங்க பறைக்கொண்டாற்றை அணிபுதுவை பைங்கமலத்தன் தெரியில் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரிப்பார் இரு ரெண்டு மால் வரை தோல் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின் பெருவர் எம்பாவாய் இதற்கான என்னுடைய சிறிய ஆங்கில விளக்கங்கள் பை கெட்டிங் அப் வெரி ஏர்லி மார்னிங் பேயிங் ஆர் அபிசன்சஸ் அண்ட் சானிடேஷன்ஸ் பை சிங்கிங் ப்ளீஸ் ஆஸ்க் வை த பீக்கன் லைட் ஆஃப் கவுஹர்ஸ் Our personal request, when we ask for drums. Not only for today, for several seven births. We are related to each other, we seek you. We are yours only and perform service only to you. Whatever other things we may desire, please change and give us your entire. The one who churned the milky ocean. The great one known as Madhava and Keshava, the girls with moon like face and bejeweled of this Sri the one who worshipped, who worship Sri Mannarayana with flower, that Vishnu Chetar butter daughter, this Andar, whose verses, the most beautiful 30 verses of Bhakti language, Tamil. த ஒன் kingly கிங்லி மவுண்டன் -like shoulders, ஷோல்டர்ஸ் eyes, ஐஸ் அண்ட் looks லுக்ஸ் அண்ட் அடரேஷன்ஸ் பை தட் ஸ்ரீமன் நாராயணா the டிவைன் லவ் ஆஃப் ஸ்ரீ தே வில் பி protected பை ஆல் மீன்ஸ் அண்ட் be free. ஆண்டாள் வந்து அந்த இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்தில் வந்து பல விஷயங்களை சொல்கிறார்கள் நாச்சியார்கள் சிற்றஞ்சிறு காலே வந்துன்னே சேவித்துன் அந்த அதிகாலையில் வந்து ஒன்று சேவிக்கிறோம் அதற்கான ரீசன் என்ன நாங்கள் வச்சுருக்கிற அந்த பறை என்கிற எங்களுடைய கோரிக்கை மற்றும் சிறு சிறு கோரிக்கைகள் இவ்வளோ நாளாக பார்க்குறோம் இல்லையா பாசுரத்தில் முதல்ல பாவை எதுக்கு இருக்கிறோம் தொழிகள் எல்லாரையும் அழைத்தல் பாகவதோதர்மர்களை அழைத்தல் எல்லாருக்கூடையும் சேர்ந்து அந்த ரிக்வஸ்ட் வச்சுட்டு என் பெருமானே ஸ்ரீயபதியே நீங்கள் வந்து எங்களுக்கு என்னெல்லாம் தரணும் பூஜைக்கான சாமான் தரணும் அதுக்கப்புறம் சிறு சிறு முரம் சிறு சிறு விசிறிகள் அப்புறம் யமுனியாத்தில் வந்து பூஜா வஸ்துக்கள் எல்லாம் கொ கொடுக்கணும் அப்புறம் வந்து கூடாரை அது பறையோட விஷயங்கள் என்னெல்லாம் கண்ணன் கொடுத்தான் என்பதையும் பார்த்தோம் இதெல்லாம் நாங்கள் ஏன் செய்கிறோம் எதுக்கு செஞ்சோம் என் பெருமானே எங்களோட பர்சனல் ரெக்வெஸ்ட் என்ன அதை நீ இப்போ கேட்டுக்கோ சிற்றுஞ்சிற்காலே வந்துனை சேவித்தன் பொற்றாமரை எடையே போற்றும் பொருள் கீழாய் உன்னுடைய பொன்னால் ஆகிய தாமரை போன்ற அந்த தாமரை போன்ற திருவடி என்று சொல்லும் பொழுது எனக்கு அந்த ஸ்தலசேன பெருமாள் ஞாபகம் வரார் புண்டரீக்க மகரிஷி போயிட்டு வருஷக்கணக்காக வருஷக்கணக்காக அந்த சமுத்திர தண்ணியை எடுத்து கொடுத்து அந்த தாமரை தானே அவனுக்கு கொடுக்கணும்னு நினச்சி பண்ணிகிட்டே இருந்தார் அப்படியே வந்து தன் சேஷனையும் எல்லாரையும் விட்டு காட்சி கொடுத்தான் இல்லையா அந்த தாமரைன்ற போது டக்குன்னு எனக்கு கற்கியை கண்டேனே என்று திருமங்கி ஆழ்வார் சொல்லும் அந்த ஸ்தலசேன பெருமாளை ஞாபகம் வருகிறது இந்த காலையில் கூட கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னா பாருங்க அப்புறம் அதனால தான் இன்னைக்கு சீக்கிரமே ஆரம்பிச்சேன் சிற்றஞ்சிற்கானே வந்தனே செய்வித்துன்னு பொற்றாமணி போற்றும் பொருள் கீழாய் பெற்ற மெய்த்துண்ணும் குளத்தில் பிறந்தினே நீ நீயும் வந்து எங்களை மாதிரி கவுஹாடு தான் பெற்ற மைத்தனு குலத்தில் பிறந்தனே குற்றவீரங்களை கொள்ளாமல் போகாது கடைசியில் என்ன சொல்வோம் ஏன் அவன் நம்ம ரிலேட்டிவ்ப்பா அவன் ஒன்று விட்ட அந்த மாமா பையன் இங்கே எங்கள் அத்தை பையன் இந்த பையன் அந்த மாதிரி நீ நீ என் ரிலேஷன் உனக்கும் எனக்கும் என்ன நீயும் வந்து இந்த கவுஹாடு தான் நானும் கவுஹாடு தான் அதுக்காகவாது என் ரிக்கொஸ்ட் நீ கட்டாயம் தான் ஆகணும் மிஸ் பண்ணக்கூடாது பார் என் பெருமானே பெற்ற மெய்த்தனும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது நீ கேட்காமல் போகாது நிற்றை பறைக்கொள்வான் அன்று கான் கோவிந்தா ஹே கோவிந்தா எற்றைக்கும் ஏழு பிரிவுக்கும் முந்தனோடு இன்னைக்கு மட்டுமா கோவிந்தா உனக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன் எவ்வளோ பிரிவுகள் எவ்வளோ ஏழு பிரிவுகள் எவ்வளோ பிரிவுகள் ஒண்ணா நானும் என் தந்தை தந்தைக்கு தந்தை தந்தைக்கு தந்தை எல்லாரோடய ரிலேஷன் தான் அதை நம்மாழ்வார் சொல்வர் அப்புறம் பெரியாழ்வார் எந்தை தந்தை தந்தை முத்தப்பன் வந்து வழி வழி நின்றோம் திருவோணத் திருவிழாவில் ஸோ அந்த மாதிரி உனக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்புங்கிறது இன்றைக்கி நேற்றுக்கா ஹே கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிரிவுக்கும் முந்தனோடு ஆகும் உனக்கே நாம் மத் செய்வோம் ஒன்று மட்டும்தான்ப்பா நாங்கள் வந்து சேவிக்கிறோம் எங்கள் கஷ்டமோ துக்கமோ துயரமோ நல்லதோ கெட்டதோ எவ்வளோ சந்தோஷமோ எவ்வளோ துக்கமோ சந்தோஷத்தை தாங்கக்கூடியதும் நீ கொடுப்பாயாக துக்கத்தை தாங்கக்கூடிய நீ கொடுப்பாயாக எல்லாத்தையும் எப் எப்படி பட் நீ இருக்க நீ மட்டும்தான் எங்களுக்கு நீ மட்டும்தான் கோவிந்தா எச்சரிக்கும் ஏழு பிரிவுக்கும் முந்தோனோடு ஒற்றுமையாகவும் உனக்கே நாராயணனே நமக்கு தருவான் தானே இங்கே வந்து உனக்கே நாம செய்வோம் உனக்கு மட்டும்தான் உன்னை விட்டுட்டு வேறு எவ் வேறு எந்த தெய்வமையும் நாங்கள் போகிறதில்ல ஹே நாராயணா ஹே கோவிந்தா உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் மற்ற நம் காமங்கள் வேறு ஏதாவது டிசைர் வேறு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் கூட கேட்டிருக்கலாம் அதை மாற்றுறதும் உனக்கு மட்டும்தானேப்பா வேலை அதை மாற்றுறதும் உன் உன்னோட வேலை தான் ஹே கோவிந்தா எவ்வளோ பிழைகள்லாம் பண்ணியிருப்போம் எவ்வளோ பிழைகள் சொல்லியிருப்போம் அதை நீ மன்னிக்கணும் மன்னித்து எங்களை அப்படியே நீ ஏற்றுக்கணும்ப்பா நீ விட்டுட்டேன்னா வேறு யாரும் எங்களுக்கு கிடையாது ஹே கிருஷ்ணா ஹே கோவிந்தா என்று சொல்கிறார் நாச்சியார் அப்புறம் வந்து பலஸ்ருத்தி மாதிரி கூடாரையை சொன்னேன் என்னென்னா அது என்னென்ன கேள்வி கேட்டு கண்ணன் வந்து விஷயங்கள் கொடுக்குறான் இல்லையா அதனால சொன்னேன் ஆனால் உண்மையான பலஸ்ருத்தி வந்து அந்த முடிவில் வந்து ஆண்டாள் என்ன சொல்கிறார்கள் என்னென்னா அங்கே கடல் கடைந்த மாதவனை கேசுவனை மாதவன் ஆகிய திருவின் கணவன் ஆகிய எம்பெருமான் மாதவன் ரப்பரதுனால்தான் உங்கள் கடல் கடைந்தவன் கூர்மாவதாரத்தில் வந்து அவன் வந்து அந்த சேர்னிங் ஆஃப் த ஓஷன் தேவர்கள் அசுரர்கள் இதில் வந்து அவன் தானே இருக்கான் அப்போது தாயார் வெளியே வந்தார்கள் மகக்கடல் கடந்த மாதவனிக்கேசவனை திங்கள் திருமுகத்து இடையார் சென்று ரேஞ்சேன் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இவ் இவ்வளோ நாள் வந்து ஆண்டாள் வந்து ஆயர்பாடி பெண்களாக பாடியது வந்து ஒன்றிலேருந்து இருபத்தொம்பதாவது பாசுரம் வரை இப்பொழுது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரோட அழகு தாய் என்பதையும் சொல்கிறார்கள் அதாவது இப்போ இவ்வளோ நாள் வந்து அங்கே இருக்கிற வடபத்திர சாயி கோவிலை அந்த திருமாளிகை வந்து நந்தகோப்பன் திருமாளிகையாகவும் முழுக்க முழுக்க பாடியிருக்காங்க இல்லையா பக்தர்களை கூப்பிட்டு அழைத்து இந்த வேள்வியை இந்த யாகத்தை இந்த பக்தியை பாடினார்கள் ஆண்டாள் இப்போ வந்து திங்கள் திருமுகத்தை சே சென்று ரெஞ்சி திங்கள் போன்ற அழகான மதிமுகம் கொண்ட அழகழகான ஆபரணங்களை அணிந்த பெண்களாகிய நாங்கள் அங்கப்பறை கொண்டு ஆற்றை அனுப்புதுவை இந்த உலகத்தின் அத்தனை அழகான லட்சணங்கள் நல்ல அழகழகான ஆறும் நீரும் கொண்ட அந்த சென்ட்ரலைஸ்ட் அந்த லொக்கேஷனான ஸ்ரீவில்லிபுத்தூரில் பைங்கமல தன் தறியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன இந்த பூவால் செய்யும் அச்சா கைங்கரியத்தை விடாமல் செய்து மனத்தாலும் உனக்கு பல்லாண்டு பாடிய யார் பெரியாழ்வாரின் புதல்வியான இந்த கோதை நாச்சியா சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே ஸோ தன்னை வந்து எப்படி ஐடென்டிஃபை எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க இப்படிப்பட்ட பக்தி சிரோன்மணியான நல்லதை கற்றுக் கொடுத்த அப்பா பெரியாழ்வாரின் புதல்வியான ஆண்டாள் சொன்ன இந்த தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பொறை இரண்டு பால்வரை தோல் இதனை படிப்பவர்களுக்கு என்னெல்லாம் பெருமாள் கொடுப்பான் எல்லாமே கொடுப்பான் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்ற இன்பிருவர் என்பாவார் இந்த பாசனங்களை சொல்லுது எங்கேருந்து வேணா நீங்க சொல்லலாம் எப்படி வேணா சொல்லலாம் உங்களோட அத்தனை பாரமும் போகும் அத்தனை கஷ்டமும் போகும் சொலற்கொன்னா துன்பங்கள் போகும் எனிமைகள் எனிமிகள் கிட்டேருந்து கிடைக்கிற பிரச்சனைகள்லேருந்து விடுவிக்கப்படுவீர்கள் உங்கள் மனசு உடம்பு ஆரோக்கியம் தைரியம் செல்வம் அத்தனை வளமும் வந்து சேரும் ஏன்னா இது எப்படிப்பட்ட இந்த சின்ன குழந்தையா வந்த நமக்கு ஆண்டாள் அருளி செய்த அத்தனை வேதங்கள் அத்தனை பக்தி அத்தனை யோகங்கள் எல்லாத்தோட ஒரு சாரமாக இருக்கும் இந்த திருப்பாவை நோன்பு இந்த திருப்பாவை படி படிக்கிறதுனால வந்து உன்னை காப்பவன் யார் அந்த மால் திருமால் அவன் வந்து அழகு தோள்களை கொண்டவன் அப்படி ஒரு மவுண்டன்ஸாக இருக்கிற அவனுடைய தோல் தோல் அவனுடைய கண்ணழகு அவனுடைய முக அழகு திருமார்பழகு எல்லாத்தையும் நம்ம யோசிப்போம் எது இல்லைனாலும் அவனுடைய அழகிலையாவது ஈடுபட்டு அவனை கொஞ்சமாவது நினைத்து மனதில் ஆண்டாளை தியானித்து பெரியாழ்வாரை தியானித்து இப்படிப்பட்ட சிறுவன்மணிகள் வாழ்ந்த இந்த பூமியை தியானித்து அந்த தேவி அருளியதை நாம் படித்தோம் என்றால் நமக்கு கிடைக்காதது என்று ஒன்றுமே கிடையாது அத்தனை நல்ல விஷயங்களும் இறுதியில் பறையும் சேர்ந்தே கிடைக்கும் என்று நாச்சியார் நமக்கு சொல்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பினை அளித்து ஆண்டாள் நாச்சியாருக்கும் அவர்களுடைய திருவடியை பல்லாண்டு பாடி மனதால் அவர் அவர்களை தியானித்து ஸ்ரீயை த தியானித்து ஸ்ரீயப்பத்தியான எம்பெருமானை தியானித்து நீலா தேவியை தியானித்து அத்தனை ஆச்சாரியர்களையும் தியானித்து மனசால் எம்பெருமானார் தேசிகர் எம்பார் போன்ற குரத்தாழ்வான் போன்ற அத்தனை வைணவ பெரியோர்களை எம் மனசால் சேவித்து மகிழ்ந்து இந்த ஒரு உன்னத அனுபவத்தை எனக்கு கொடுத்த அந்த குறையொன்றுமில்லாத கோவிந்தனுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்